நெற்றியிலே திலகம் என்று சொன்னவுடன் எனக்கு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றும் இன்றைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில புட்டு எல்லாம் விரும்ப மாட்டேங்கிறோம் இல்லைங்களா நாகரிகம் என்ற பெயரிலே புட்டு வைக்க கூட அவங்களுக்கு நேரம் இல்லையம்மா பெற்றோர்களும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் அவர்களை வழிநடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கின்றோம் நிச்சயமாக நெற்றியில் என்ன வைக்கணும் குங்குமம் வச்சா தானே அழகு பொட்டு வைத்தா தானே இந்த முகத்துக்கு ஒரு அழகு சொல்லுங்க இன்னும் பாருங்க இளைஞர்கள்லாம் திருநீர் என்பதை வைக்க வைக்கிறதே கிடையாது திருநீர் அணிந்தால் எத்தனையோ நோய் போயிடும் இல்லைங்களா வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவாருக்கு மேக வராத வினை வினையே வராது எந்த வினைக்கும் பலன் இருக்காது எது அணிந்தா திருநீர் அணிந்தா ஆனா யார் செய்யற பாருங்க வாரியார் சுவாமிகள் வர அந்த கதைக்கு நான் வரேன் இந்த கதையை கேட்டுருங்க வாரியார் சுவாமிகள் இதை பத்தி அழகா சொல்லுவார் பாருங்க ஒரு தடவை நாகப்பட்டினத்துக்கு வாரியார் சுவாமிகள் சொற்பொழி வாற்றுவதற்காக செல்லுகின்றார் ரயில்ல போற பொழுது பக்கத்துல ஒரு பையன் இருக்கிறார் வாரியார் எப்படி இருப்பார் என்பது நமக்கு எல்லாம் தெரியும் உடல் முழுக்க என்ன இருக்கும் திருநீர் தான் இருக்கும் உடம்பு இருக்க அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருப்பாரு திருநீர் அணிந்திருப்பார் அதை இந்த பையன் பாக்குறான் என்ன உடம்பு முழுசு வெள்ளடிச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கிண்டல் செய்தான் நம்ம கிட்ட கேட்டா என்ன பதில் குழந்தைகள் என்றால் சில கேள்விகளை கேட்கத்தான் செய்வார்கள் அதற்குரிய சரியான பதிலை அளிக்கும் பொழுது அவர்கள் அந்த சரியான வழிக்கும் வந்து விடுவார்கள் மிகப்பெரிய ஞானி இல்ல வாரியா சுவாமிகளும் நம்ம எல்லாம் ஒண்ணா இல்லை அவர் என்ன பதில் சொல்றார் பாருங்க அப்பனே மலைச்சுவருக்கு வெள்ளை அடிப்பார்களா குடியிருக்கும் வீட்டிற்கு வெள்ளை அடிப்பார்களா என்று கேட்கின்றார் உடனே இந்த பையன் சொல்ல என்ன சாமி இது கூட தெரியாம சாமியாரா இருக்கிற நீ குட்டி சுவருக்கு வெள்ளை அடிப்பாங்க குடியிருக்கிற வீட்டுக்கு தானே வெள்ளை அடிப்பாங்க அப்படின்னு சொல்றான் நம்ம அந்த பையன் இப்ப புடிச்சுக்கிறாரு நம்ம வாரியா சுவாமிகள் குட்டி சுவருக்கு அடிக்க மாட்டாங்கல்ல குடியிருக்கிற வீட்டுக்கு தானே வெள்ளை அடிப்பாங்க என்னுடைய உள்ளத்திலே எம்பெருமான் கந்த பெருமான் குடியிருக்கின்றான்

கற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும் வாரியார் சுவாமிகள் இருந்து எந்த வகையான கேள்விகள் குழந்தைகள் வரும் என்பதையும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் ஏமா கேட்கும் அந்த மாதிரி காலத்தில் இல்லைங்களா தகவல் இவத்திலே இருக்கிறோம் எல்லா விஷயங்களும் தெரிந்தால் தான் இன்றைய குழந்தைகள் செய்வார்கள் பெற்றோர்கள் தான் வளைந்து கொடுக்க வேண்டும் சொல்லி கொடுக்கணும் இந்த கதையை சொல்லணும் திருநீர் அணிந்தால் எத்தனை நன்மைகள் வரும் என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் நிச்சயமாக அவர்கள் திருநீர் அணிவார்கள் நெற்றியில் திலகமும் இடுவார்கள் திலகம் அணிய வைக்க வேண்டும் குங்குமத்தை குழந்தைக்கு வைக்க சொல்லி கொடுக்கணும் திருநீர் அணிவதை சொல்லி கொடுக்க வேண்டும் ஆக இப்ப இந்த கதைக்கு வந்துடலாம் மதுரைக்கு வந்துடலாம் இந்த குழந்தை பாருங்க பட்டு பாவாடை எல்லாம் தரிச்சு நெத்தியில திலகம் எல்லாம் இட்டு ஜிமிக்கு எல்லாம் போட்டு உள்ளே ஓடி வருது ரவுஸ் மீட்டர் படுத்துட்டு இருக்கிறான் கைய பிடிச்ச குழந்தையுடைய பிடி ரவுசீட்டர் தாமதம் அவன் தங்கி இருந்த மாளிகை இடிந்து விடுகிறதுக்கு உடனே தன் உயிர் குழந்தையை காப்பாற்றி அந்த குழந்தைக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி அப்படியே திரும்பி பார்க்கிற குழந்தை கையை தட்டி விட்டுட்டு வேகமா ஓடுது அந்த பெண் குழந்தை இவ பின்னாடியே ஓடுறான் ஓடி ஓடி இறுதியாக பார்த்தீர்கள் என்றால் அந்த மூன்று வயது நிரம்பிய அந்த சிறுமி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே சென்று மறைந்து விடுகின்றது பாக்குறாய் இவன் உள்ள போக கூடாது ஏ ஆங்கிலேயர் அந்த நேரத்துல இவனுக்கு அனுமதி கிடையாது வெளியே நிக்கிறான் வந்தது யார் என்று அவனுக்கு புலப்பட்டு விட்டது தன்னுடைய உயிரை காப்பாற்ற வந்தது சாட்சா தந்த அன்னை மதுரை மீனாட்சி தான் என்று தெரிந்து கொண்டு அழுது புலப்புறம் வாசலிலேயே கோவில் வாசலிலேயே புரண்டு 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 அழுறான் யாரு பேர் என்ன சொன்ன ரவுஸ் பீட்டர் அதோட நிறுத்தினா நான் பாருங்க அடுத்த நாள் ஓடி போறான் ஓடி போய் அங்கு இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் கிட்ட என் உயிரை காப்பாற்றி இந்த அன்னைக்கு நான் ஏதாவது காணிக்கையாக செலுத்த வேண்டும் செலுத்துங்கள் உடனே என்ன காணிக்கை கொடுக்கறான் பாருங்க அழகான இரண்டு பாதணிகள் அதுவும் எப்படி பாருங்க தங்கத்தினால் ஆன நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட இரண்டு பாதணிகளை காலணிகளை யாருக்கு கொடுக்கறான் பாருங்க அன்னை மீனாட்சி தேவிக்கு கொடுக்குறாங்க ஏன் கொடுக்குறான்னு யோசிக்கணும் ஏன் கொடுத்துருக்கணும் அந்த பிஞ்சு கால்கள் ஓடி வரும் வேலையில கல் குத்தி இருக்குமோ முள்ளு குத்தி இருக்குமோ இனி எப்பவாவது ஓடி வந்தா இந்த பாதணிகளை அணிச்சிட்டு தானே ஓடி வருவாள் நினைச்சிருக்கிறாங்க எவ்வளவு ஒரு நிரம்பிய பக்தி இருக்கு பாருங்க நிறைவான ஒரு பக்தி என்பது இதுதான் கல்லு குத்திருமோ முள்ளு குத்திருமோ அவளுக்கு வணிச்சு தெய்வம் என்பதையும் தாண்டி அவள் ஒரு தெய்வம் இல்லையா அதையும் தாண்டி அவளை குழந்தையாக பாவித்து அவளுக்கு அணிவதற்காக இரண்டு பாதனைகளை கொடுத்தானாம் ரவுஸ் பீட்டர் என்னும் அந்த ஆங்கிலேயன் இன்னும் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க இந்த பாதனைகள் இன்றளவிலும் மீனாட்சி அம்மன் திருக்கோவிலே நிகழ்கின்ற திருவிழாவின் போது அன்னை அவளுக்கு அணிவிக்கப்படுகிறது என்பது உண்மை யார் கொடுத்தா நீங்களும் கொடுக்கல பீட்டர் என்னும் ஆங்கிலேயன் அந்நிய மதத்தை சார்ந்தவன் கொடுப்பதை கூட ஏற்றுக் கொண்டிருக்கிறாள் என்றார் அன்னை ஆதி பராசக்தி என்பவளுக்கு மதம் என்பதும் கிடையாது ஜாதி என்பதும் கிடையாது எந்த எல்லைகளுக்கும் அவளை கட்டுப்படுத்த முடியாது ஒரே ஒரு வரையறை மட்டும் தான் அவளுக்கு எவனொருவன் அவளை தாய் என்று நினைக்கின்றாரோ அவனுக்கு அவள் தாய் இதற்கு மேல எந்த வரையறையும் ஆதி பராசக்திக்கு கொடுப்பதற்கு நம்மால் இயலாது தாய் என்று நினைத்தால் தாயாக வருவாள் மகள் என்று நினைத்து வழிபட்டால் மகளாக வருவாள் எந்த ரூபத்திலும் எந்த நேரத்திலும் வந்து உதவக்கூடிய ஒரே சக்தி யார் என்று கேட்டால் அன்னை ஆதிபராசக்தி தான்